ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்த படத்துலேயே தரமான ஒரு படைப்புனா இந்த ஒரு படத்தை சொல்லலாம். என்ன ஒரு படம்னா Kantara Chapter one. படத்தை பார்த்தா அந்த ரிஷப் ஷெட்டி எடுத்து வச்சிருக்காப்புல மனுஷன். படத்தை பார்த்து இன்னும் நம்ம மேல்கள்லாம் புல்லரிக்கிற அளவுக்கு இந்த ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்காப்புல. எல்லாமே ஒரே எப்படி சொல் கிட்டத்தட்ட ஒரு நாலு சீன் வரும். நாலு சீனுமே நமக்கு ஒரே கூஸ் மூமெண்ட்டாக தான் இருக்கு. முதல் ரூல்ஸே இப்படி பண்ணிருப்பாப்புல. எந்த ஒரு இடத்துலையும் நம்ம பழமையான படத்தை எடுக்க போகிறோம். அந்த பழமையான படத்தை எடுக்கும் போது எந்த ஒரு இதுவுமே பிசுறு தட்டக்கூடாது. மலையாள மக்கள் எப்படி எப்படிலாம் வாழ்ந்துருப்பாங்களோ அதே மாதிரி அதே நுணுக்கத்தில் நம்ம ரிஷப் ஷெட்டி இந்த ஒரு படத்தை எடுத்திருக்காப்புல. கிட்டத்தட்ட ஒரு ஒரு எட்டு ஒன்பது மாசத்துக்கு முன்னாடியே நம்ம ஏகப்பட்ட நியூஸ் பார்த்துருப்போம். இந்த ஒரு இந்த ஒரு படத்தை எடுக்கும் போது கிட்டத்தட்ட நாலு உயிர் போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏகப்பட்ட நியூஸ்ல பார்த்துருக்கோம். அப்படி என்னதான் அவ்வளோ உயிர் போகிற அளவுக்கு இந்த படத்துல என்னதான் இருக்குன்னு பார்த்தா படத்தை அப்படி மனுஷன் செதுக்கி எடுத்து வச்சிருக்காப்புல. ஒவ்வொரு சீனையும் பார்க்கும்போது எப்படி இப்படிலாம் எடுத்தே வச்சு அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஏன்னா ரிஷப் ஷெட்டியோட உழைப்பு நம்ம படத்தை பார்க்கும்போது நமக்கே தெரியும் guys. ஏன்னா ஒரு மலைப்பகுதியில் வாழக்கூடிய மக்கள் அவங்க எப்படி அவங்க எப்படி எப்படிலாம் இருப்பாங்க, அவர் எந்த காலகட்டத்தில் இருந்து வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க, அது போல நம்ம ரிஷப் ஷெட்டி ரிசர்ச் பண்ணி நீட்டாக அந்த ஒரு படத்தை எடுத்து கொடுத்துருக்காப்புல. கண்டிப்பாக சொல்கிறோம் guys, இது தேட்டரில் ஒரு மஸ்ட் வாட்சான ஃபிலிமு. கண்டிப்பாக அந்த ஒரு படத்தை மிஸ் பண்ணாதீங்க. இது ஒரு ஃபர்ஸ்ட் பார்ட்டோட செகண்ட் பார்ட் தான் வேற லெவலில் கூஸ்பமாக இருக்குது. நீங்கள் படத்தை பார்க்கும்போது தெரியும். ஏன்னா ஆனால் நம்ம மெயினாக நம்ம சொல்ல வேண்டியது இதோட கதை. இது ஒரு கதைன்னு பார்க்கும்போது இந்த கதையெல்லாம் நீங்கள் கேட்காம கொள்ளாமல் நீங்கள் போவாங்க guys. இது ஒரு சிம்பிளான ஒரு கதையை மட்டும் சொல்கிறேன். ஈஸ்வர பூந்தோட்டம்னு ஒன்று இருக்குது. அது வந்து காந்தார மக்கள் தான் பாதுகாப்பாங்க. அதை அடைய நினைக்கும் ஏகப்பட்ட மன்னர்கள், அப்புறம் ஏகப்பட்ட எப்படி சொல்றது மலையாள மக்கள் தான் அது போல அடைய நினைப்பாப்புல. அதை போல நம்ம இப்பெல்லாம் தடுத்து நம்ம நம்ம ரிஷப் ஷெட்டி தான் அந்த காந்தாராவோட ஒரு காவலானா நிற்பாப்புல. இதுதான் இந்த ஒரு படத்தோட மேலாட்டமான ஒரு கதை. ஆனால் கதையெல்லாம் நீங்கள் விட்டுட்டு மூணு மணி நேரம் நமக்கு எப்படி சொல்ற செம்ம விருந்து போட்டால் எப்படி இருக்கும் வயிறார, அப்படிதான் இந்த ஒரு படத்தை படம் இருக்கு. மனுஷன் அவர் தான் இந்த ஒரு படத்தோட ஹீரோ, அவர் தான் இந்த ஒரு டைரக்ஷன் எல்லாமே அவர் தான் இருக்குன்னா கன்னட சினிமாவில் நல்ல ஒரு படமா சொன்னா இந்த ஒரு படத்தை தாராளமாக சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமா லோ பட்ஜெட்ல ஒரு படத்தை எடுத்திருக்காப்புல, மனுஷன் மெனக்கெட்டு இருக்காப்புல அப்படின்னு தெரியும். ஆனால் இந்த ஏகப்பட்ட படம்லாம் வந்திருக்கேன். யார் இந்த ஆதி புருஷ் அதெல்லாம் ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோஸ்ல படம் எடுத்திருக்காங்க. என்ன இல்லை அந்த ஆதி புருஷ் படத்தை பார்க்கும்போது ஒரு விஎஃப்எக்ஸ் எதுவுமே சரியில்லை. ஆனால் இந்த ஒரு படத்துல விஎஃப்எக்ஸ்லாம் இந்த புலி வர சீனு எப்படி சொல்றது, ஒரு கிராபிக்ஸ் மாதிரி நமக்கு எதுவுமே தெரியாது. உண்மையா ஒரு புலி வந்தா என்ன எப்படி இருக்கு அது அப்படியே வேற லெவலில் ரிசர்ச் பண்ணி வேற லெவலில் எடுத்துருப்பாப்புல. அதுக்கப்புறம் அந்த ஒரு குள்ளநெறி மாதிரி ஒன்று வரும், ஒரு அணில் மாதிரி ஒரு அணில் கூட்டம் மாதிரி ஒன்று வரும். எஃப்ஆ சாமி இதெல்லாம் மைண்ட் ப்ளோவிங்காக இருந்துச்சு, வேற லெவலில் இருந்துச்சு காய்ஸ். ஏன்னா நம்ம யோசிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இதில் விஎஃப்எக்ஸ் தான் நிறைய வேற லெவலில் மிரட்டி விட்டுருக்காப்புல. அதை பார்க்க செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம மெயினாக நான் சொல்ல முடியாது ருக்மணி, நம்ம தனுஷ் ஒரு டைலாக்னு சொல்லாப்புல, பேசி பேசி செஞ்சுட்டில அதே மாதிரி தான் இதுல வேற லெவலில் சம்பவம் ஒன்று பண்ணியிருப்பா. அதை பார்க்கும்போது செம்ம ஒரு கேரக்டரா இருக்கு. அது நம்ம ருக்மணி கேரக்டர் ஸ்டார்டிங் நல்லவளா காமிச்சிட்டு செகண்ட் ஹாஃப்ல எப்பா சாமி என்னம்மா நீ தான் நீ தான் இப்படி பண்ணியா அப்படின்னு நமக்கே தோணும். ஏன்னா எப்படி சொல்றது, அந்த ஒரு சீனை நம்ம பார்க்கும்போது வேற லெவலில் ஒரு ட்விஸ்ட் வந்து நம்ம ரிஷப் ஷெட்டி ருக்மணிக்கு வேற லெவலில் ஒரு கேரக்டர் கொடுத்துருப்பாப்புல. ஏன்னா நம்ம ருக்மணிக்கு கிட்டத்தட்ட சப்தசாகரத்தை எல்லா இடத்துல எப்படி சொ அவர் நடிக்கிற கேரக்டர்லாம் அப்படி ஒரே ஒரே லவ் ஸ்டோரி இந்த மாதிரி தான் நடிச்சிருப்பாங்க. ஆனா இந்த ஒரு படத்துல அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மா பட்சோந்தியா மாறக்கூடிய நம்ம ருக்மணி இதுதான் மெயினா நம்ம ரிஷப் ஷெட்டி அவருக்கு வந்து ரைட்டிங் வேற லெவலில் எழுதியிருக்காப்புல. ஒரு பக்கத்துல நம்ம ருக்மணி ஃபேன்ஸு கண்டிப்பா ரிஷ நம்ம ரிஷப் ஷெட்டியை வந்து ஒரு பக்கம் திட்டுவானுங்க. நீ படம் பார்க்கும்போது அப்படின்னு தெரியும். ஏன்னா வேற லெவலில் ஒரு சம்பவம் நம்ம ரிஷப் ஷெட்டி வந்து வேற லெவலில் ஒரு சம்பவம் ஒன்று பண்ணியிருப்பாப்புல. அதை பார்க்கும்போது அப்படி போடு எனக்கெல்லாம் மனசு அப்பாடி இப்போ அப்பதான்ப்பா நமக்கு மனசே ஆறுது அப்படின்னு தோணும். ஏன்னா அப்படி ஒரு அப்படி ஒரு வில்லத்தனமான ஒரு கேரக்டர் தான் நம்ம ருக்மணி கேரக்டர். நம்ம ரிஷப் ஷெட்டி வந்து வேற லெவலில் எழுதிருப்பாப்புல. அதை பார்க்கும்போது நமக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. நம்ம ஜெயராம் அவர் ஆக்டிங்லாம் நம்ம பார்க்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அவர் படம் வந்திருக்கா என்னன்னு தெரியல. ஆனால் இந்த ஒரு படம் ஒன்று அவருக்கு பேர் சொல்லணும். ஒரு மன்னர் இங்கே உள்ள மக்களை அவர் வழி நடத்துகிற விதமாக இருக்கும். எல்லாமே பார்க்கறதுக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. ஆனால் அவருக்கு ஒரு பக்கம் ஒரு துஷ்டம் ஒன்று வச்சிருப்பானுங்க. எல்லாருமே எல்லாம் வர பெரிய பெரிய ஆக்டராக தான் இருக்காங்க. அவங்களுக்கு உள்ள போகிற மாதிரி எந்த சீனும் இருக்கக்கூடாது. எல்லாருக்கும் ஒரு ஒவ்வொரு கதை, எல்லாருக்கும் ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒவ்வொரு கதை இருக்கணும் அப்படின்னு நம்ம ரிஷப் ஷெட்டி வந்து எல்லாருக்கும் வேற லெவலில் ஒரு கதையை எழுதியிருக்காப்புல. அதை பார்க்கும்போது நமக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு கைஸ். குல்சன் இதெல்லாம் அவர் எப்படி சொல்ற ஒரு மன்னராக நடிச்சிருப்பாப்புல. அவர் ஆக்டிங்லாம் நமக்கு பார்க்கும்போது என்ன லூசா அப்படின்னு நமக்கே தோணுது. ஏன்னா இவ ஒரு திமிரு பிடிச்ச ஒரு மன்னனை நம்ம ஜெயராம் வந்து அரியணையில ஏற்றிருக்காப்புல, எதுக்கு ஏத்துனாப்புல அப்படின்னு பார்க்கணும் நமக்கே ஒரு பக்கம் கடுப்பா இருந்துச்சு. ஆனால் அவர் நடிப்பு கண்டிப்பாக அந்த ஒரு படத்துல பேர் சொல்லலாம். ஏன்னா வேற லெவலில் ஒரு கிறுக்குத்தனமான ஒரு மன்னர் இருந்தால் எப்படி இருக்கு, வேற லெவலில் ஒரு சம்பவம் ஒன்று பண்ணியிருப்பாப்புல. அதை பார்க்க நமக்கே பார்க்கும்போது செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. அவர் எப்படி சொல்ற ஒரு காந்தார இடத்துக்கு போகிற சீனாலாம் அந்த ஒரு சீனில் நமக்கு பார்க்கறதுக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. நம்ம குல்சன் வந்து நம்ம எப்படி சொல்ற அந்த காந்தார இடத்துக்கு போவாப்புல, போய் அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் துன்புறுத்துவாப்புல. ஆனால் அங்கே ஒரு வேற லெவலில் ஒரு சம்பவம் ஒன்று பண்ணுவாப்புல பாருங்க கைஸ். அவரும் நம்ம ரிஷப் செட்டியும் வேற லெவலில் ஒரு ஃபைட் சீன் ஒரே கூஸ்பம் மூவ்மெண்ட்டாக தான் இருந்துச்சு. கண்டிப்பாக அந்த குல்சன் இந்த ஒரு படத்துல அவருக்கு ஒரு ரசிகர் பட்டாலாம் கண்டிப்பாக அதில் வரும். ஏன்னா அப்படி ஒரு வில்ல வில்லத்தனமான நடிப்பு இதுல கொடுத்துருக்காங்க. அதை பார்க்கும்போது நமக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம மெயினாக சொல்ல வேண்டியது விஎஃப்எக்ஸ். விஎஃப்எக்ஸ்லாம் எடுத்திருக்காங்களா மனுஷன், எப்படி நம்ம யோசிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு வேற லெவலில் ஒரே விஎஃப்எக்ஸ்லாம் நமக்கு எதுவுமே தெரியாது, எல்லாமே ரியலாக இருக்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனால் அது பார்க்கும்போது நமக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம மெயினாக நம்ம சொல்ல வேண்டிய இந்த சினிமா ஃபோட்டோகிராஃபிலாம் பார்க்கும்போது யார்ப்பா இதெல்லாம் அப்படிலாம் நமக்கே தோணுச்சு. ஏன்னா வேற லெவலில் ஒவ்வொரு இடமும் அந்த மலைவாழ் மக்கள் நைட் ஃபுல்லாக ஒரே நைட்லாம் எடுத்திருக்கானுங்க சீனு. அந்த நைட்லாம் எப்படிப்பா எடுத்தி அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஏன்னா எல்லாமே வேற லெவலில் மிரட்டி விட்டு கேமரா ஒர்க்லாம் பார்க்கும்போது நமக்கே எப்படி சொல்றது செம்ம இன்ட்ரெஸ்டிங்காகவும் செம்ம. நம்ம அரவிந்த் அவர் தான் இந்த ஒரு படத்தில் சினிமா ஃபோட்டோகிராஃபராக இருந்திருக்காப்புல. கண்டிப்பாக அவருக்கு நம்ம வாழ்த்தை தெரிய வைக்கணும். ஏன்னா அவர் எப்படி சொல்றது ஒவ்வொரு ஃப்ரேமும் பார்க்கும்போது நமக்கு மெய் சிலிக்கிற அளவுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு ஃப்ரேம் ஒன்று வச்சிருப்பாப்புல. அதை பார்க்கணும் நம்ம நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக லைட்டிங்லேருந்து எல்லாமே சூப்பராக கொடுத்துருப்பாப்புல. நமக்கு அரவிந்த் அவரை வந்து நம்ம வாழ்த்தை தெரிவிச்சே ஆகணும். சுரேஷ் அவரே அந்த ஒரு படத்தோட எடிட்டராக இருக்காப்புல. எல்லாமே ஒரு எப்படி சொல்ற இத்தனை வருஷம் உழைப்பு நம்ம கடுமையாக நம்ம போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எடிட்டர்ல இருந்து நம்ம சினிமா ஃபோட்டோகிராஃபில இருந்து எல்லாமே வேற லெவலில் மிரட்டி விட்டுருக்காப்புல. மெயினாக நம்ம சொல்ல வேண்டியது படத்தோட கதை சின்ன கதையாக இருந்தாலும் இந்த படத்தை நீ ரொம்ப தூரத்துக்கு கொண்டு போற உள்ள ஒரே எப்படி சொல்றது ஒரே ஆக்ஷன் தான் படத்தோட படத்தை முழுக்க முழுக்க ஒரே எப்படி சொல்றது ஒரே ஃபைட் ஒரே ஃபைட் சீனாக தான் இருக்கு. அதை பார்க்கும்போது நமக்கே டிஃப்ரெண்டாக இருக்குங்க கைஸ். நீங்க எதான் சொல்லல, ரிஷப் செட்டிலாம் ஒரு பக்கம் சாமி வந்து ஆடும்போது சண்டை போடுறதுலாம் நமக்கு பார்க்கும்போது வேற லெவலில் இருக்கும். ஒரு ஒரு அஞ்சு சிங்கம் வந்து எப்படி சண்டை ஓட்டா எப்படி இருக்கு. ஆனால் ஒரே ஆள் நம்ம ரிஷப் செட்டி வந்து அந்த இடத்துல சண்டை போடுற சீன்லாம் நமக்கு பார்க்கும்போது வேற லெவலில் வேற லெவலில் யார் அந்த ஃபைட் மாஸ்டர் அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஆனால் கண்டிப்பாக வேற லெவலில் அந்த நம்ம அர்ஜுன் ராஜா அவர் தான் இந்த ஒரு படத்தோட ஃபைட் மாஸ்டர் இருக்காப்புல. கண்டிப்பாக அவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கணும். அது மெயினாக நம்ம சொல்ல வேண்டியது மியூசிக் டைரக்டர் அஜ்னேஷ் அவரே இந்த ஒரு படத்தோட மியூசிக் டைரக்டர். கண்டிப்பாக சொல்றேன், நம்மளை உட்கார வச்சு நம்மளை அவர் ஒரு மியூசிக்லாம் போட்டிருப்பாப்புல பாருங்க. இந்த ஃபர்ஸ்ட் பாட்டு அந்த காந்தாரா சீன்ல இருக்க அந்த ஒரு பாட்டை தூக்கி இதுல போட்டு ஒரே மெய் மறந்து நம்ம உடம்பு சிலுக்கிற அளவுக்கு பிஜிஎம்ல இருந்து சாங்ஸ் எல்லாமே வேற லெவலில் சரியான கூஸ் மூவ்மெண்டாக மியூசிக் டைரக்டர் வேற லெவலில் இந்த சம் அஜ்னேஷ் அவர் தான் இந்த ஒரு படத்தோட மியூசிக் டைரக்டர் வேற லெவலில் ஒரு சம்பவம் பண்ணி பண்ணியிருக்காப்புல. லாஸ்ட் சீன்லாம் பார்க்கும்போது நமக்கு மே மேலெல்லாம் ஒரு சிலுக்கக்கூடிய வகையில் பிஜிஎம்லாம் போட்டு கோட் வச்சிருப்பாங்களோ அதை பார்க்கும்போது நமக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இந்த இந்த ஒரு படத்தை எடுத்து நம்ம விஜய் அவர் வந்து ஒரு படத்தோட ப்ரொடியூசராக இருக்காப்புல. கண்டிப்பாக வந்து அவருக்கு நம்ம வாழ்த்து தெரிவிக்கணும். ஏன்னா இப்படி ஒரு படத்தை எடுக்கிறதுக்கு யாருனாலும் முடியுமா என்னன்னு தெரியல. ஆனால் இப்படி ப்ரொடியூசர்லாம் சம்மந்தமே இல்லை, மண்டைக்கு மூளைக்கு சம்மந்தமே இல்லாத படத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு கிட்டத்தட்ட ஐநூறு கோடி ஆயிரம் கோடி எடுத்து போட்டு ரொம்ப ஃப்ளாப் ஆகிற அளவுக்கு படத்தெல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. ஆனால் அந்த ஒரு இந்த ஒரு படத்தை விஜய் வந்து வேற லெவலில் இந்த ஒரு படத்தை எடுத்திருக்காப்புல. கண்டிப்பாக அவர் வாழ்த்து தெரிவிக்கணும். இதுக்கு அடுத்து நம்ம மெயினாக சொல்றது தமிழ் டப்பிங். தமிழ் டப்பிங்லாம் வேற லெவலில் பண்ணியிருப்பாங்க. அதை பார்க்கும் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அதில் காமெடி கீமெடி வர டைலாக்லாம் இருந்தால் எல்லாமே சூப்பராக ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி தான் இருந்துச்சு. மித்தபடி நம்ம மணிகண்டன் தான் இந்த ஒரு படத்துக்கு நம்ம ரிஷப் செட்டிக்கு வந்து ஒரு வாய்ஸ் கொடுத்துருக்காப்புல. ஒரு ஒத்து ரெண்டு பேருக்கும் ஒத்து போகிற மாதிரியே அந்த ஒரு டைலாக்ல இருந்து எல்லாமே சூப்பராக கொடுத்துருவாப்புல. ஆக மொத்தம் அந்த படம் ஒரு மஸ்ட் வாட்சான ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் டாப் டென்னில் எடுத்துக்கிட்டா இந்த ஒரு படத்தை நம்பர் ஒன்று இந்த ஒரு படத்தை இந்த ஒரு படம் ஒன்று இருக்குது. கண்டிப்பாக அந்த ஒரு படத்தை மிஸ் பண்ணாதீங்க கைஸ். முழுக்க முழுக்க இந்த ஒரு படத்தை எடுத்துக்கிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நாலு பேர் இறந்துருக்காங்க. அவங்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக அந்த ஒரு படத்தை நம்ம போய் பார்க்கணும் கைஸ். ஏன்னா இந்த ஒரு படத்தில் ஏகப்பட்ட உழைப்பு இருக்குது. அதனால இந்த ஒரு படத்தை நம்ம மஸ்ட் வாட்சா நம்ம ரிஷப் செட்டி வேற டேரக்ஷன்லேருந்து டேரக்ஷன்லேருந்து ஆக்டிங்லேருந்து எல்லாமே வேற லெவலில் இருந்துச்சியா. ரொம்ப நன்றி அந்த ஒரு படத்தை கொடுத்ததுக்கு. அப்படிதான் நமக்கே தோணுச்சு கைஸ். கண்டிப்பாக அந்த ஒரு படத்தை மிஸ் பண்ணாதீங்க.